ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 19/10/1975. அவ்யக்த பாப்தாதா மதுபன். விருட்சபதி கல்ப விருட்சத்தினுடைய அவல நிலையை பார்த்தார். இன்று விருட்சபதி மற்றும் ஆதிதேவ் இருவரும் தனது விருட்சத்தை பார்க்க சென்றனர். ஆதிதேவ் அதாவது சாக்கார மனித சிருஷ்டியின் படைப்பாளர் தந்தை பிரஜாபிதா பிரம்மா விருட்சத்தை நாலா பக்கத்தில் இருந்தும் பார்த்தார் எனில் என்ன பார்த்தார்? ஒவ்வொரு மனித ஆத்ம ரூப இலை பழையதாகவும் ஆயிடுச்சு. ஆனால் பெரும்பான்மையான இலைகள் நோயுற்று இருந்தன. ஆகையினால அந்த இலையினுடைய நிறம் சொரூபம் மாறியிருந்தது, அதாவது பிரகாசம் மாறியிருந்தது. ஒரு பக்கம் ராஜ்ய அதிகாரத்தை பார்த்தார், இரண்டாம் பக்கம் மதங்களினுடைய அதிகாரத்தை பார்த்தார், மூன்றாவது பக்கம் பக்தர்களுடைய அதிகாரத்தை பார்த்தார், நான்காம் பக்கம் பிரஜைகளின் அதிகாரத்தை பார்த்தார். உள்ளே காலியாக இருந்தது, வெளியில் உருவம் மட்டும் இருந்தது. எப்படி கரையான் பிடித்திருந்தால் உள்ளே இருப்பதை அரித்து தின்றுவிடும், பின்பு வெளியிலிருந்தே அதை தெரிந்து கொள்ள முடியுது. அதே மாதிரி ராஜ்ய தலைவர்களிடம் ராஜ்யத்தின் சக்தி இல்லை. பெயரோ ராஜ்யம், ஆனால் உள்ளே இரவு பகலாக ஒருவர் மற்றவர் மீது இழுபறி, அதாவது பொறாமையினுடைய நெருப்பு எரிந்து கொண்டிருந்தது. ராஜ்யத்தில் சுகத்தின் பிராப்தி தான் என்ன, ஆனால் ஒரு நிமிடம் கூட அமைதி கிடையாது. தூக்கத்திலும் அமைதி இல்லை. மனித வாழ்க்கையில் முழு நாளினுடைய கலப்பை சங்கல்பங்களை போக்குவதற்கான சாதனம் உறக்கம் அப்படிங்கிற அந்த நியமம் உருவாக்கியிருந்த போதும் அந்த அல்பகால அமைதியினுடைய பாக்கியம் கூட கிடையாது. அதாவது துரதிர்ஷ்டவசமான ராஜ்யம், ராஜ்ய தலைமையும் இல்லை, அல்ப காலத்துக்கு ராஜ்யத்தில் பெறப்படும் அதிகாரமும் இல்லை. அத்தகைய சக்தியற்ற ராஜ்யத்தை பார்த்தார். நிலையை காணலை, சதா பயம் அப்படிங்கிற பூதங்களுக்கு நடுவில் நாற்காலியில் அமர்ந்திருப்பதை பார்த்தார். இதை பார்த்தவாறே பின்பு மறுபக்கம் என்ன பார்த்தார்? தர்மத்தின், அதாவது மதத்தினுடைய அதிகாரம்.
இங்கு சில கொஞ்சம் அதிகமான சின்ன சின்ன புதிய இலைகள் தென்பட்டன. ஆனால் அந்த இலைகளுக்கு மிக சீக்கிரமாகவே அகங்காரம், அதாவது தற்பெருமை மற்றும் வெற்றி எனும் குருவி தின்று கொண்டிருந்தது. மறுபக்கம் பார்த்தால் பெயரோ தர்மம், ஆனால் இருப்பதோ அதிகமாக தவறான நடத்தைகள், அதாவது விகர்மத்தின் புழு அவர்களின் மத அதிகாரத்தை, அதாவது சக்தியை முடித்து கொண்டிருந்தது. அநேக விதமாக தலைகீழான போதையில் தூள் தூளாகி, அதாவது அழிந்து போய் மத உணர்வினால் உணர்வு இழந்திருந்தாங்க. ஆகையினால மத தலைமையும் வெளிப்புறத்தில் ஆடம்பரமாக தெரிஞ்சது. தியாகம், தபஸ்யா, வைராக்கியத்துக்கு பதிலாக மக்களை ரித்தி சித்திகளினால் விளையாட செய்வதை பார்த்தோம். வைராக்கியத்துக்கு பதிலாக வெறுப்பு, கோபத்தை பார்த்தோம். எப்படி பெரும்பான்மையான ராஜ்ய தலைவர்கள் லாட்டரியினுடைய சூதாட்டம் விளையாடி கொண்டிருந்தாங்களோ அதே மாதிரி மத தலைவர்கள் நாம் என்பதை மறந்து பக்தர்களிடம் அல்பகால சித்திகளினுடைய சூதாட்டம் ஆடிக்கொண்டிருந்தாங்க. பெரிய பெரிய சவால் விட்டு கொண்டிருந்தாங்க. உங்களுக்கு இந்த பிராப்தியை செய்வித்தால் நீங்கள் எவ்வளோ கொடுக்கணும், நோயிலிருந்து விடுபட வைத்தால் நீங்கள் இவ்வளவுதான் புண்ணியம் செய்யணும், இத்தகைய சித்திகளுடைய சூதாட்டத்தின் சவால் விட்டு கொண்டிருந்தாங்க. பிறகு என்ன பார்த்தோம்? பக்தர்களுடைய அதிகாரம் இதில் என்ன பார்த்தார்? குருட்டு நம்பிக்கையினுடைய துணிகளை கண்களில் கட்டியிருந்தாங்க மற்றும் குறிக்கோளை தேடிக்கொண்டிருந்தாங்க. இந்த விளையாட்டை பார்த்தீர்களா? கண்களை கட்டியிருந்தவர்கள் எப்படி பாதையை தேடுவாங்க? எங்கிருந்து ஓசை வருதோ அந்த பக்கம் செல்ல வேண்டியதுதான். கண்கள் கட்டியிருப்பதால் உள்ளுக்குள் பீதியில் இருந்தாங்க. ஆகையினால பக்தர்களும் உள்ளுக்குள்ள துக்கம் அசாந்தியால் பயந்து கொண்டிருந்தாங்க. இதோ இங்கு ஒரு ஆத்மா மிக விரைவாக பிராப்தி செய்விக்கிறார் அப்படின்னு எங்கிருந்தாவது குரல் வந்தது அப்படின்னா உடனே அந்த குரலுக்கு பின்னே குருட்டு நம்பிக்கையில் ஓடிக்கொண்டிருந்தாங்க. தங்குவதற்கு எந்த இடமும் கிடையாது. இன்னொரு பக்கம் பொம்மை விளையாட்டில் அவ்வளோ போதையுடன் ஈடுபட்டிருந்தாங்க. யாராவது பரந்தாம வீட்டிற்கு செல்லும் சரியான வழியை கூறினாலும் யாரும் கேட்பதற்கு தயாராக இல்லை. பக்தியினுடைய அதிகாரம் அதீத சிநேகத்தினுடைய சக்தி. ஆனால் சிநேகத்தினுடைய அதிகாரம் சுயநலமாக மாறிடுச்சு. சுயநலம் மேலோங்குது. எல்லோரும் சுயநலத்தில் பிச்சைக்காரர்களாக காட்சி அளித்தாங்க. சாந்தி கொடுங்க, சுகம் கொடுங்க, உறவினருக்கு நீண்ட ஆயுளை கொடுங்க, செல்வம் அதிகம் கிடைக்கட்டும், இதை கொடுங்க அதை கொடுங்க அப்படின்னு இப்படி பிச்சை கேட்டுக்கொண்டிருக்கும் பிச்சைக்காரர்களாக இருந்தாங்க.
ஆகையினால பக்தர்களையும் பிச்சைக்கார ரூபத்தில் பார்த்தோம். அடுத்து முன்னே செல்லுங்கள். பிரஜைகளினுடைய அதிகாரம். பிரஜைகளில் என்ன பார்த்தார்? எல்லோரும் கவலை அப்படிங்கிற சிதை மீது அமர்ந்திருந்தாங்க, சாப்பிட்டு கொண்டிருந்தாங்க, போய்கொண்டும் இருந்தாங்க, ஏதோ காரியம் செய்து கொண்டும் இருந்தாங்க. ஆனால் இப்போ நெருப்பு பற்றி கொண்டு விடும் என்ற இந்த பயத்தினுடைய சங்கல்பம் சதா இருந்தது. எண்ணத்தில் கனவை போல இது தெரிந்து கொண்டே இருந்தது. இப்போது பிடிபட்டே விட்டோம். சில சமயம் ராஜ்ய அதிகாரம் மூலம், சில சமயம் இயற்கையின் ஆபத்துகள் மூலம், சில சமயம் கொள்ளைக்காரர்கள் மூலம், இப்படிப்பட்ட எண்ணங்களினுடைய கனவு கண்டு கொண்டிருந்தாங்க. இத்தகைய கவலைகளின் சிதையில் சவாரி செஞ்சவாறே தங்களை காப்பாற்றுவதற்கான எந்த வழியும் காண முடியாமல் கவலையும் சோகமும் அமைதியற்றவர்களுமாக இருந்தாங்க. அங்கு சென்றால் நெருப்பு இருந்தது, அங்கு சென்றால் தண்ணீர் இருந்தது. இப்படி நாலாபுற பதற்றத்துக்கு நடுவில் பீதி அடைந்தவர்களாக தெரிஞ்சாங்க. இதுதான் இன்றைய சுற்று. இப்படி சுற்றி பார்த்துவிட்டு வரும்பொழுது புதிய மரக்கன்றை பார்த்தார். அதில் யார் இருந்தாங்க? நீங்கள் அனைவரும் உங்களை நாற்று என நினைக்கிறீர்களா? எப்பொழுது பழைய மரம் நோயிற்று இற்று போய்விட்டது அப்படின்னா இப்போ புதிய மரம் நடுவது என்பது ஆதார மூர்த்திகள் உங்கள் மூலமாகத்தான் நடக்கணும். பிராமணர்கள் தான் புதிய விருட்சத்தினுடைய அஸ்திவாரம். நீங்கள் தான் அந்த அஸ்திவாரம். ஆகையினால அஸ்திவாரம் எவ்வளோ சக்திசாலியாக நிமித்தமாகி ஆகியிருக்கிறது அப்படிங்கிறத பார்த்தார். பிரம்மா தந்தைக்கு நாலாபுரத்தினுடைய அவல நிலையை பார்த்தவாறே சங்கல்பம் வந்தது. இப்பொழுதே குழந்தைகளுடைய தபஸ்வி ரூபம் மூலமாக யோக அக்னி மூலம் இந்த பழைய விருட்சத்தை எரித்திடணும் அப்படிங்கிற சங்கல்பம் வந்துச்சு. இந்த அளவு தபஸ்வி ரூப பிராமணன் அல்லது ஆன்மீக சேனை வெளிப்பட்டு இருந்தது. எல்லோரும் தபஸ்வி ரூபத்தில் அவங்கவுங்க சக்திக்கு ஏற்றவாறு சக்தி கொடுத்து கொண்டிருந்தாங்க. யோகா அக்னி கொழுந்துவிட்டு எரிவது தெரிந்தது. குழு ரூபத்தில் யோகா அக்னியின் பிரபாவம் மிக நன்றாக இருந்தது. ஆனால் உலக விநாசத்துக்காக பரந்த ரூபத்தில் இல்லை. வேகம் இருந்துச்சு, ஆனால் முழு வீச்சில் இல்லை. அதாவது எல்லா பிராமணர்களும் நம்பர் படி அவங்கவுங்க சக்திக்கு ஏற்றவாறு சம்பூர்ணம், அதாவது முழுமை நிலை அடைந்திருக்கணும். சம்பன்னம் ஆகலை. ஆகையினால ஒரே அடியில் விநாசமாகி பழைய விருட்சமும் சாம்பல் ஆகும் அளவுக்கு முழு வேகம் கிடையாது. இப்போ என்ன செய்யணும்? பிரம்மா தந்தையுடைய சங்கல்பத்தை சாக்காரத்தில் கொண்டு வாங்க. தந்தையின் சிநேகியாகி இந்த பரந்த காரியத்தில் சகயோகி ஆகுங்க. ஆனால் எப்போது அல்ல, இப்போதிருந்தே தன்னை சம்பன்னமாக ஆக்குங்க. புரிந்ததா? நல்லது. அந்த மாதிரி சங்கல்பத்தை சாக்காரம் ஆக்கக்கூடிய, சிநேகத்தின் கைமாறாக சகயோகத்தை தரக்கூடிய, சதா இருக்க மனம் விஸ்வ கல்யாணக்காரி ஸ்திதியில் நிலைத்திருக்கக்கூடிய, ஆடாத அசையாமல் இருக்கக்கூடிய, சதா சுப சிந்தனையில் இருக்கக்கூடிய சுப சிந்தனையாளர் குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். நல்லது. மாயாவுக்கு சவால் விடும் சேனையால் மட்டுமே தனது கொடியை ஏற்ற முடியும். இன்று பிரம்மா தந்தை விரும்புவதை கேட்டீர்களா? சேனை தயாராக இருக்க விரும்புகிறார். ஆகினால சாக்காரத்தில் நிமித்தமாக இருக்கிற ஆத்மாக்களுக்கு இப்போ சேவை தயார் செய்வதில் தீவிர வேகம் தேவை. தீவிர வேகம் அப்படின்னா சீக்கிரமாக ஆகணும். சீக்கிரம் அப்படின்னா நினைத்தவுடன் செய்வது. எண்ணம் மற்றும் செயலில் சமநிலை இருக்கணும். திட்டம் மற்றும் நடைமுறையில் சமநிலை இருக்கணும். அத்தகைய வேகம் இருக்குதா? அல்லது நிறைய திட்டங்களை உருவாக்குறீங்க, நடைமுறையில் குறைவாக இருக்குதா? நிறைய சிந்திக்கிறீங்க, ஆனால் செயல்களிலும் குறைவாக வருகிறீர்களா? எண்ணம் மற்றும் செயல் சமநிலையில் இருப்புதான் சம்பூர்ணத்தினுடைய அடையாளம். இந்த அடையாளத்தால் மட்டும்தான் நீங்கள் இலக்கை தீர்மானிக்க முடியும். அவை எவ்வளோ நெருக்கமாக இருக்குது அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு தைரியம் மற்றும் மகிழ்ச்சி அடைந்து பின்பற்றக்கூடிய அத்தகைய தனது குழுவை தயார் செய்யுங்க. எப்படி சாகார தந்தையின் முன்மாதிரி புருஷார்த்திகளுடைய முயற்சியை இயல்பானதாக ஆக்கி, அதாவது சிம்பிளாக ஆக்கிடுது, அதே மாதிரி முன்மாதிரியை தயார் செய்யுங்க. அவரை பார்த்து மற்றவருடைய முயற்சி இயல்பானதாக ஆகிட்டட்டும். அப்படிப்பட்ட குழுவை தயார் செய்யுங்க. அத்தகைய சக்திகளுக்கு சவால் விடக்கூடிய குழு இருக்கணும். அது மாயாவுக்கு கூட சவால் விடணும். அந்த மாயா எந்த விதமான அதிகாரம் உடையவர்களாகவும் கூட இருக்கலாம். சூதாட்டத்தில் தோல்வி அவர்களுக்குத்தான். கல்பத்துக்கு முன்பும் கூட நினைவு சின்னத்திலும் சூதாட்டத்தை காட்டியிருக்கிறாங்க. ஆனால் சரியான ரூபத்தில் காட்டலை. கௌரவர்கள் தனது சூதாட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க மற்றும் தர்ம அதிகாரிகள் தனது சூதாட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. சூதாட்டத்தில் அவங்க தோற்று போகணும் மற்றும் பாண்டவர்களுடைய கொடி ஏற்றப்படணும்.
இப்படி சவால் விடக்கூடிய பயமற்ற, மாயாவின் புயலுக்கும் கூட பயப்படாத, நிரந்தர வெற்றிக்கு சவால் விடுகின்ற அத்தகைய சேனைக்கு பொறுப்பாளர் ஆகுங்க. அப்போ மற்றவர்களும் பின்பற்றுவார்கள். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.